Tamiloli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரி திருத்தம் அடுத்த வாரம் வெளியாகவுள்ள மற்றும் ஒரு வர்த்தமானி அறிவித்தல். இலங்கையில் மோசடியாக பணம் வசூலிக்கும் மற்றும் ஒரு கும்பல் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜனவரி முதல் ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு உறுதி செய்த ரணில் தரப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கையில் ஐந்து மாதங்களில் மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்டோர் கைது, வெளியான காரணம். சாரதிக்கு ஏற்பட்ட திடீர் மாரடைப்பால் பல வாகனங்கள் விபத்து. இலங்கையில் முதன்முறை ரயில்வே பயணிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வெள்ளவத்தையில் மீட்கப்பட்ட சடலம் போலீசார் தீவிர விசாரணை. தொடர்பான விரிவான செய்திகள். பீடி இலைகளை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்வதை தடுக்கும் வகையில் தற்போதுள்ள வரிமுறை திருத்தம் தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக தற்போது பீடி உற்பத்தியின் போது அறவிடப்படும் இரண்டு ரூபாய் வரியே பீடி இலை இறக்குமதியின் போது அறவிடப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பீடி இலை இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி கற்பனையான வரி எனவும் எதிர்பார்த்த வருமானம் மூன்று பில்லியன் ரூபாய் எனவும் ஆனால் ஒரு பில்லியன் ரூபாவிற்கும் குறைவான வருமானமே கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே சந்தையில் கிடைக்கும் தொண்ணூறு வீதம் பீடி இலைகள் சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு வந்துள்ளதாக ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார். குறைந்த விலையில் பீடி இலை இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படவுள்ளதால் அதற்கான வர்த்தமானி அறிவித்தலுடன் வரி திருத்தம் செய்யப்பட்டு சந்தைக்கு விடுவிக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் போன்று வேடமணிந்து மோசடி கும்பல் ஒன்று பணம் வசூல் செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு, பாணந்துறை, நீர்கொழும்பு, வெடுப்புவ, மினுவாங்கொடை போன்ற பிரதேசங்களில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு சென்று செலுத்த வேண்டிய வரிக்கான பணத்தை தனிநபர்கள் குழுவொன்று பெற்றுக்கொள்வதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரி பணத்தை வசூலிக்கும் போது அதிகாரிகள் வரி செலுத்துவோரிடம் சென்று உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பராமரிக்கும் வங்கிக் கணக்குகளில் மட்டுமே வரி பணத்தை வைப்பு செய்ய அறிவுறுத்துவதாக திணைக்களம் விளக்கம் அளித்துள்ளது.
இதனை தவிர வேறு எந்த சந்தர்ப்பத்திலும் பணமோ காசோலையோ வசூலிக்கப்பட மாட்டாது என அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மோசடி செய்பவர்களுக்கு பணத்தை வழங்க வேண்டாம் எனவும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போது அரசு ஊழியர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அமைச்சரவையும் அனுமதி வழங்கியிருக்கிறது. அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி முதல் அதனை வழங்க நடவடிக்கை எடுப்போம் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாடு வீழ்ச்சியடைந்த நிலையில் வாழ்க்கை செலவும் அதிகரித்து சென்றது. என்றாலும் தற்போது படிப்படியாக நாட்டின் பொருளாதாரம் அபிவிருத்தி அடைந்து வருகிறது. அதன் பிரகாரம் மக்களின் வருமானமும் அதிகரிக்க வேண்டும். அதனால் மக்களின் வருமானத்தை அதிகரிக்க தேவையான வேலை திட்டத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்து வருகிறார். தொழில் முயற்சியாளர்களை அதிகரித்து அவர்களை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதனால் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்தால் இந்த நாடு தோல்வியடையும். நாடு மீண்டும் வீழ்ச்சியடைந்தால் மீண்டும் கட்டியெழுப்ப முடியாத நிலைக்கு தள்ளப்படும் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை துரித கதியில் நடத்துமாறு அண்மையில் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நீதிமன்றின் இந்த தீர்ப்பு குறித்து அடுத்த வாரம் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுடன் கலந்துரையாட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் ஜனாதிபதி மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்தும் சாத்தியமில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். வள பற்றாக்குறையினால் இவ்வாறு இரண்டு தேர்தல்களை நடத்த முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்டோர் கடந்த ஐந்து மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மார்ச் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபது விசேட போலீஸ் குழுக்கள் நாடு முழுவதையும் உள்ளடக்கிய வகையில் இந்த சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. இதற்கமைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு நேரடியாக ஆதரவு, திட்டமிடல் மற்றும் மறைமுக உதவி செய்ததற்காக மூவாயிரத்து நானூற்றி பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் முப்பத்தி எட்டு சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணை செய்யும் உத்தரவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
கொட்டாவ மாட்டுக்கொட வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேன் சாரதி ஒருவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதால் அவர் செலுத்திய வேன் பல வாகனங்களுடன் மோதி பாரிய விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது பிராடோ ஜீப் வேன் மற்றும் லொரியுடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. பன்னிப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தாறு வயதுடைய சாரதியே மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சாரதி தனது அன்றாட வேலைகளை முடித்துக்கொண்டு மேட்டா கடைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. விபத்தில் வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டாலும் ஏனைய சாரதிகள் காயமின்றி தப்பியுள்ளனர். இந்த நிலையில் விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பிலியந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் முதல் முறையாக ரயில்வே பயணிகளுக்கு இணைய வழியில் பயணச்சீட்டு வழங்கும் புதிய இணையதளம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி W W W dot P R A V E S A J dot L K என்ற இணையதளத்தையே அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சின் செயலாளர் பொறியியலாளர் ரஞ்சித் ரூபசிங்க, குறுகிய தூரம் பயணிக்கும் ரயில் பயணிகள் தமது கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி இணையதளத்தில் பயணச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கின்றனர். முதற்கட்டமாக சீசன் டிக்கெட் வைத்திருப்பவர்கள் இணைக்கப்பட மாட்டார்கள் என்றும், ஆனால் எதிர்காலத்தில் சீசன் டிக்கெட் வைத்திருப்பவர்களுக்கும் புதிய முறையை அமல்படுத்த உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெள்ளவத்தையில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடற்கரை பகுதியில் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வெள்ளவத்தை போலீசார் தெரிவித்தனர். வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.